சிம்பொனியின் அனுபவத்தை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது என இசையமைப்பாளர் இளையராஜா கூறியுள்ளார். லண்டனில் நடைபெற்ற சிம்பொனி இசை அரங்கேற்றத்திற்கு பின் நெகிழ்ச்சியுடன் பேசிய இளையராஜா, சிம்பொனியை அனுபவித்தால்தான் புரியும் என்றார். அதை நீங்கள் இன்று முதன்முறையாக அனுபவித்திருக்கிறீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 73 வயதாகும் ஜெக்தீப் தங்கருக்கு இன்று காலை உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனடியாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் இதய சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவரை கண்காணித்து வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விரைவில் சிகிச்சை முடிந்து ஜெக்தீப் தங்கர் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வான விமலாவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மலையாள மொழி சுயசரிதை புத்தகத்தை ப. விமலா தமிழில் செய்த மொழிபெயர்ப்பு உட்பட 21 மொழிபெயர்ப்பு புத்தகங்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. எண்டே ஆண்கள் என்ற நளினி ஜமீலாவின் மலையாள மொழி சுயசரிதை புத்தகத்தை எனது ஆண்கள் என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்த ப. விமலாவின் படைப்பு சிறந்த தமிழ் மொழிபெயர்ப்பு நூலாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த ஆண்டின் பிற்பகுதியில் நடைபெறும் விழாவில் சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கு ரூபாய் 50,000 பரிசு தொகை மற்றும் தாமிர பட்டயம் வழங்கப்படும் என்று சாகித்ய அகாடமி தெரிவித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை தொடங்கும் நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. மும்மொழி கொள்கை, நிதி பகிர்வு, தொகுதி மறுவரையறை உள்ளிட்ட பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவது தொடர்பாக இதில் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் மாநில உரிமைகளை நிலைநாட்ட ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கை என்பது எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஹிந்தி என்பது கட்டாயம் அல்ல என மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan கூறியுள்ளார். SP Velumani மகன் திருமண நிகழ்ச்சிக்காக கோவை வந்த அவர் தேசிய உணர்வு மட்டுமே தமிழகத்தின் நலனை காக்கும் என குறிப்பிட்டார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழகத்தில் தொகுதிகள் குறையாது என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளதாகவும், ஆனால் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்றும் ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்தார்.
தண்டவாளம் அமைக்கும் பணியால் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மெட்ரோ பேருந்து நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே 4வது ரயில் தண்டவாளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம் ஆகிய இடங்களுக்கு இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் இன்று காலை 5:10 மணி முதல் மாலை 4:10 மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மெட்ரோ பேருந்து நிலையங்களில் அதிகாலை முதலே பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. துபாயில் இன்று நடைபெறும் சாம்பியன் டிராபி கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறது. இதில் இந்தியா வெற்றி பெற நாடு முழுவதும் ரசிகர்கள் சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆவலை ஏற்படுத்தியுள்ள இந்த போட்டித் தொடரின் இறுதியாட்டம் துபாயில் பகலிரவு ஆட்டமாக இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் இந்திய அணியின் வெற்றிக்காக நாடு முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் சிறப்பு வழிபாடுகளை செய்து வருகின்றனர். இதனிடையே சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி சென்னை மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரைகளில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் செய்துள்ளது.